திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை திருநேரிசை. ராகம் நவரோஸ், தலம் தில்லை. திருச்சிற்றம்பலம். பத்தனாய்ப் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி. எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தாவுன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. அடியனேன் வந்தவாறே வந்தவாறே. பத்தனாய்ப் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி. எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்றேன் அத்தான் அத்தா உன் ஆடல் காண்பான் காண்பான் அடியனேன் வந்தவாறே. அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. அடியனேன் வந்தவாறே. திருச்சிற்றம்பலம்.